வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஜாதகத்தில் பரஸ்பர கிரக பார்வைகள் காணப்படுவதை காணலாம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி கிரகங்கள் ஒருவருக்கொருவர் சம சப்தமத்தில் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்வதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இவருடைய ஜாதகத்தில் மூன்று கிரக கூட்டணிகள் பரஸ்பரம் தங்களுடைய பார்வைகளை பரிமாறிக்கொள்வதை பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்லாது கிரகங்களின் பார்வையும் கிரகங்களின் வீடுகளும் தொடர்பில் இருப்பதை வித்தியாசமாக உணர முடிகிறது. அதனால்தான் இந்த பதிவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜாதகத்தினை ஆராய்ந்து பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வித்தியாசமான அமைவிடங்களை கொண்டிருந்தால் அவர்களும் வித்தியாசமாகத்தான் காணப்படுவார்கள். அம்மாதிரியான மனிதர்கள் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுவதை கிரகங்கள் செய்து காட்டுகின்றன. அப்படித்தான் நேதாஜி ஜாதகத்தில் கிரகங்களின் பரஸ்பர பார்வைகள் இருப்பதை உங்களுக்கு அடையாளம் காட்டவே இந்த பதிவு. நேதாஜியின் ஜாதகம். இவர் பிறந்தது மேஷ லக்னம். ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது, சிம்மத்தில் குரு, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் சனி, மகரத்தில் சூரியன், புதன், ராகு, கும்பத்தில் சுக்கிரன். இவருடைய ஜாதகத்தில் பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் ஒன்றான ஸ்ரீ கணபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது செவ்வாய் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். ரிஷப வீட்டு அதிபதியான சுக்கிரன் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்ப வீட்டு அதிபதியான சனி விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்படியாக சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவரும் இணைந்து ஸ்ரீ கணபதி யோகத்தினை தருகிறார்கள். ஸ்ரீ கணபதி யோகமானது இரண்டாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் என கர்மா வீடுகளை சுற்றி தொடர்பில் இருப்பதாலும் எட்டாம் இடத்தின் தொடர்பு இருப்பதாலும் மறைவு நடவடிக்கைகளில் இவர் ஈடுபட நேர்ந்தது. அதாவது பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக இந்திய தேசிய இராணுவத்தினை அமைத்து போராட நேரிட்டது. இவர் இந்தியாவின் விடுதலைக்காக கடுமையாக போராடினார். ஆனாலும் இவருடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு முன்னதாகவே இவர் விபத்தில் இறந்து போனார். ஆனாலும் இவருடைய போராட்டம் இன்றளவும் பேசுபொருளாகவே இருக்கிறது. இன்றைய இந்தியாவில் இவரை தேச தந்தையாகவே பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவர் ஒரு வித்தியாசமாக ஒரு இராணுவத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றவர். ஜாதகத்தில் அப்படி என்ன கிரக அமைவிடங்கள் இருக்கிறது, அதனை இப்போது பார்க்கலாம் வாருங்கள். இவருடைய ஜாதகத்தில் காணப்படும் வித்தியாசமான யோகமானது பரஸ்பர கிரக பார்வை யோகம்.
விருச்சிகத்திலிருந்து சனி மகர ராகுவினை பார்வையிடுகிறார். மகரத்திலிருந்து ராகு விருச்சிகே சனியினை பார்வையிடுகிறார். அதாவது சனியும் ராகுவும் பரஸ்பர பார்வைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். சிம்மத்திலிருந்து குரு கும்ப சுக்கிரனை பார்வையிடுகிறார். கும்பத்திலிருந்து சுக்கிரன் சிம்ம குருவினை பார்வையிடுகிறார். இந்த அமைப்பில் குருவும் சுக்கிரனும் பரஸ்பர பார்வையினை பரிமாறிக்கொள்கிறார்கள். மூன்றாவதாக விருச்சிகத்திலிருந்து சனி ரிஷப செவ்வாயினை பார்வையிடுகிறார். ரிஷபத்திலிருந்து செவ்வாய் சனியினை பார்வையிடுகிறார். இங்கு சனி செவ்வாய் தங்கள் பார்வைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். இப்படியாக சனி செவ்வாய் ராகு இந்த மூவரின் கூட்டணியானது கடுமையான நடவடிக்கை, இராணுவ செயல்பாடுகள், பெரிய கூட்டத்திற்கு தலைவனாதல், வெளிநாட்டில் செயல்படுவது என அனைத்து விதமான புற நடவடிக்கைகளை அடையாளம் காட்டினாலும் ஸ்ரீ கணபதி யோகத்தோடு தொடர்பில் சனி செவ்வாய் இருப்பதால் இவை அனைத்தும் நல்ல விஷயத்திற்காக, அதாவது நாட்டின் விடுதலைக்காக என அடையாளம் காணலாம். இவருக்கு குரு ஐந்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் சுக்கிரனும் பரஸ்பர தொடர்பில் இருப்பதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் இராணுவத்தினை நடத்துவதற்கு பொருள் வசதியும் கிடைத்ததை அடையாளம் காட்டுகிறது. இவருடைய ஜாதகத்தில் இப்படி கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பர பார்வை யோகத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகமாக மாறி இவரை தனித்துவமான மனி மா மனிதராக மாற்றி காட்டியிருப்பதை காண முடிகிறது. ஒரு கிரகம் தான் அமர்ந்திருக்கும் வீட்டிலிருந்து ஒரு வீட்டினை பார்வையிட்டு அப்படியே அந்த கிரக அதிபதியினும் பார்வையிடுவதும் ஒரு வகையான யோகமே. அப்படி பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதகத்தில் குரு நான்காம் பார்வையாக, அப்படி பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நான்காம் பார்வையாக குருவினை பார்வையிடுவதும் குருவின் வீடான தனுசுவினை பார்வையிடுவதும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இவருக்கு செவ்வாய் குருவினால் மிகப்பெரிய புகழும் செல்வாக்கும் கிடைத்தது. அடுத்ததாக சனி தனது பத்தாம் பார்வையால் சிம்மத்தினை பார்வையிட்டு சிம்ம வீட்டு அதிபதியான சூரியனை தனது மூன்றாம் பார்வையால் பார்ப்பதால் இவருக்கு இராணுவ தலைமை பொறுப்பு ஏற்பதற்கும் அரசியல் போராட்டத்திற்கு தலைமை ஏற்பதும் அதனால் இவருக்கு பெரும் புகழும் கிடைத்ததும் அறிய முடிகிறது. பொதுவாக அரசாங்கத்தினை எதிர்த்து போராடுபவர்களை தீவிரவாதிகள் என்று அடையாளம் காட்டுவார்கள். ஆனால் இவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தவன் புதன் தனது வீடான கன்னியிலிருந்து ஐந்தாம் வீடாய் பார்த்து மகரத்தில் அமர்ந்திருப்பதால் புதன் சுபத்துவம் பெற்று ஒரு நல்ல விஷயத்திற்காக, அதாவது நாட்டின் விடுதலைக்காக போராடிய தலைவராக இவரை புதன் மாற்றி காட்டுகிறது. இந்திய நாட்டின் உண்மையான தேசப்பற்றுமிக்க உண்மையாக நாட்டுக்கு உழைத்த மா மனிதராகவே இவரை பார்க்க வேண்டியிருக்கிறது. இவரின் இந்தளவு புகழிற்கு காரணம் இவருடைய ஜாதகத்தில் காணப்படும் வித்தியாசமான ஜாதக அமைவிடங்களே ஆகும். பரஸ்பர பார்வையோகம் பற்றி தெரிந்து கொண்டீர்களா? மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.